போன நெக்ஸ்ட் டேவே வந்து எனக்கு ஜாப் கிடச்சிது. தென் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லலாம் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கேட்டு வந்து கல்யாணமும் ஆயிடுச்சு. இந்த டைம் வந்திருக்கேன்.
அதே திருப்பதிலேருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து ஒரு பிரசித்த பெற்றமான கோவில் இருக்குன்னு ஆட்சி நடக்கும் போதே ஒரு நல்ல காரியம் பண்ணால் நல்லா இருக்கும். நாங்கள்
நான் வந்து மயிலாடுதுறையிலேருந்து வரேன்.
நான் ஓய்வு பெற்ற ஒரு பேராசிரியர்.
நடை திறக்கும் நேரமாகப்பட்டது. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்றாங்க. ஏப்பா பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இருபத்தைந்து ஆண்டு காலமா ஒரு வேளை பூஜை இப்போ நடக்குது. அது சொல்றோம், வெளியூர்லேயும் வரீங்க, நட திறங்கன்னு வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த
வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். அதாவது வந்து இப்ப இப்ப ரீசெண்ட் டேஸா என்கிட்ட நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து குமரஞ்சேரி கோயில் ஓப்பனிங் timing சொல்லுங்க பிரதர் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த ஒரு கன்ஃபர்மேஷனை தீர்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு உள்ள போயிட்டு கோயில் நிர்வாக தலைவரும் வராரு. ஸோ ப்ரீஸ்டும் இருக்காங்க. அவங்க கிட்டே வந்து நம்ம வந்து அந்த அந்த டைமிங் எல்லாம் பத்தி கேட்டுருவோம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு நிறைய டைம் வந்து திருப்பி போனோம் ரெண்டு மூணு வாட்டி. ஸோ எந்த டைம் வரலாம், எந்த கிழமையில, செவ்வாய்க்கிழமை எப்பவுமே இருக்குன்றாங்க. ஆனால் மற்ற டைம்லாம் வந்து எப்போ திறப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே விடையா இந்த ஒரு வீடியோ இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
Thiruvallur மாவட்டம் Ponneri வட்டம் குமரஞ்சேரி என்ற அழகிய கிராமத்தில் அமைந்துள்ள இந்த இந்த குமாரசாமி ஆலயமானது சுமார் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மிகவும் சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஏரியில் சுமார் பதினாறு அடி பள்ளத்தில் இருந்தார் அந்த முருகர். அது வந்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சாமியை தூக்கிட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாம் முறை கிராமத்து சார்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனோட நடை திறக்கும் நேரமாகப்பட்டது. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்றாங்க. எங்கிட்ட எதுவும் அணுகாம மற்றவங்க அவங்க இஷ்டமா சொல்றதுனால வந்து பல பிரச்சனை ஏற்படுது. நேற்று கூட ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. எப்போ ஒரு பூஜை தான். இங்க வந்து கிராமம் கிராமத்திலாகப்பட்டது ஒரு ஒரு கால பூஜை ஏப்பா பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இருபத்தைந்து ஆண்டு காலமா ஒரு வேளை பூஜை இப்ப நடக்குது. அதான் நேற்று கூட ஒரு வேளை பூஜை பண்ணிட்டு கிளம்பிட்டோம். சாதாரண நாள்ல ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரையும், விசேஷ நாட்கள்ல விடியகாலை ஏழு மணி முதல் மதியம் மதியம் ரெண்டு ரெண்டு மணி வரையும், நாலு முப்பது மணி வரையும் எட்டு மணி வரையும் நடத்தி வந்திருக்கோம். பக்தர்கள் அனைவரும் இந்த நடைமுறையை கடைபிடித்து வந்து தரிசனம் பெற்று குமாரசாமி அருளை பெறுமாறு கிராமத்து சார்பாக நாங்க கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து சொல்றோம், வெளியூர்லயும் வரீங்க, நட துறங்கன்னு வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த டயத்துக்கு மட்டும் வந்து வழிபட்டு வழிபட்டு போகலாம். ரொம்ப சந்தோஷம். ஜனவரி முதல் நாங்க வந்து ஏற்பாடு பண்ணிருக்கோம். ஏன்னா அங்க அங்க வந்து சின்ன கிராமம், மொத்தம் பதினஞ்சு வீடு தான் இருக்கு. பொருளாதார சூழ்நிலை, எங்களுக்கு வருமானம் கிடையாது. இதுலயும் நானே வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கோம். அதனால பொருளாதார சூழ்நிலை காரணமாக ஒரு வேளை தான் நடந்தது. மேற்கொண்டு ஜனங்க வர்றதை பொறுத்து ஜனவரி மாதம் முதல் இரண்டு வேளை நட திறக்க ஏற்பாடு செய்யறோம். பேசியிருக்காங்க பொதுமக்கள். ஞாயிற்றுக்கிழமை மீட்டிங் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேசுறோம். அது சார்பாக நீங்க எங்களை வந்து வழிபட்டு போகலாம். நிறைய பேர் இப்ப கூட பார்த்துருப்பீங்க யூடியூப்ல, வெளியூர்ல நிறைய பேர் வந்தாங்க. நேற்று கூட திருவண்ணாமலை வந்து போனாங்க. ஒசூர்ல இருந்து நைட்டு எட்டு மணிக்கு வந்தாங்க ஆட்டோ பிடிச்சின்னு. லேடிஸ் வந்து வேண்டுதல் வந்த வேண்டுதல்னா நிறைவேறுது எனக்கு போய் போன் பண்ணாங்க. இங்க வந்து போனேன், மன திருப்தி. போயிட்டு வந்து தீபம் போட்டு வந்தேனே, எனக்கு நல்ல நிகழ்ச்சி வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பொண்ணு வீட்டுக்காரர் வந்து மாப்பிள்ளை வீட்டு பார்த்துட்டு போயிருக்காங்க. அது ஒண்ணு. இன்னொரு பையனுக்கு வேலை கிடைச்சிக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பொண்ணுக்கு கவர்மெண்ட் உத்தியம் கிடைச்சி நான் பீரோ வாங்கி கொண்டாந்து கொடுத்து நேற்று பீரோ வாங்கி கொண்டாந்து கொடுத்து போயிருக்காங்க. இதெல்லாம் நிறைய நடக்குது. வேண்டுதல் நிறைபடி நல்லபடியா நடக்கும். பிரம்மசாஸ்திராவுடையும் குழந்தை அருள் புரிவார் இவரு. தொட்டில் கட்டு போனோம். ஆறு செவ்வாய்க்கிழமை வந்து தன்னுடைய முதல்ல வரும்போது அபிஷேகம் பண்ணணும். தன்னோட முந்தானையை முடிச்சு கல் வச்சு முடிச்சு கொடுப்பாங்க. பூஜை பண்ணி தருவாங்க. தேனு தினைமாவு கொண்டு அபிஷேகம் செய்து அதை உள்ளுக்கு சாப்பிடணும். உள்ளுக்கு சாப்பிட்டு பக்தருக்கு விநியோகம் செய்துட்டு அருகில் இருக்கிற வேப்ப மரத்துல அந்த முந்தானையில் உள்ள கல் முடிச்சு தொட்டியில பிரார்த்தனை பண்ணிட்டு கட்டினா கண்ணு நிறைய வருது. இப்ப கூட ஒருத்தங்க சீமந்தம் பண்ணிட்டு போனாங்க. குழந்தை பாக்கியம், திருமண தடை, சேவா வீடு வீடு வாங்கணும்.
கல்யாணம் நடக்குதுங்க,
அதுக்கு விசேஷமான முருகர்.
ஆ
இந்த Ponneri வட்டத்துல பிரம்மசாஸ்திரா வடிவம் திருக்கோயில ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆறுல முக்கியமானது சிறுவாபுரி ஒண்ணு, குமரஞ்சேரி ரெண்டு, சின்ன கவனம் மூணு. இது மூணும் ஜபமாலை, கிண்டி, ஊர்வஸ்தம் வச்சிருப்பாங்க. விடத்தண்டலம் பாலசுப்ரமணிய சுவாமி கோயில், பெரும்பேடு வள்ளி தெய்வம் இருப்பாங்க, அது ஐந்து. மொத்தம் ஆறு. ஆண்டார்குப்பம் இந்த தோரணம் இருப்பாங்க. அதிகார தோரணம் ரெண்டு கை தான் இருக்கும். ஏன்னா பிரம்மசாஸ்திரா வடிவம் இல்ல, பிரம்மா சரளை பிடிச்சப்ப ஆண்டார் அது இருக்கும். ஆக அது சரளை பிடிச்ச பிறகு இவர் அந்த தொழிலை வாங்கி ஏற்று நடத்தினாரு. அக்ஷமாலா, கிண்டி, ஊர்கஸ்தம் அதெல்லாம் வடக்கின் தொழில் ஏற்று நடத்தினால நம்ம சுவாமிக்கு குழந்தை பாக்கியம் அருள் முக்கியம், மிகவும் முக்கியம். நம்ம சரௌண்டிங்ல ஆறு முருகர் பார்த்தா விசேஷம்.
என் நேம் ஜானி. நான் ஃபர்ஸ்ட் Chennai யில இருந்தேன். இங்க வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்ப கல்யாணம் ஆகி பெருங்கழுத்தூர் போயிட்டேன். பட் இருந்தாலும் இது எங்க ஊர் முருகர் கோயில் மாதிரி. ஆஹ் ஜான் மந்த் வந்திருந்தேன். அப்போ முருகர் போட்டோ அந்த மாதிரி தான் தந்தாங்க. அப்ப நான் மனசாரனா ரொம்ப மனசாரெல்லாம் வேண்டல, ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஆண்டி சொன்னாங்க. That's why N tailoring கிளாஸ்ல இருந்து கூட வந்தவங்க எல்லாம் வேண்டிக்கோ சொன்னாங்க.
என் பேர் வினோத்குமார். நான் வந்து மயிலாடுதுறையிலேருந்து வரேன். இங்கே வந்து சுயம்பா இருக்குது, murugan சுயம்பா இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். அதை வந்து பார்க்கலான்னு வந்தேன். ஆனால் வந்து வந்து இங்கே வந்து பார்த்தா பெரிய எல்லா சிலையோட, அதாவது நார்மலாக murugan கோயிலில் இருக்கிறதோட இங்கே பெரிய சிலையாக இருக்குது. இதை பார்த்து நானே வியந்து போயிட்டேன். ஆனால் என்ன ஒன்றுனா, தனியாக கிராமத்தில் இருக்குது. இங்கே வந்து பஸ் வசதியெல்லாம் இல்லை. நாங்கள் ஓன் ஓன் வண்டியில தான் வந்தோம். பஸ் வசதி இருந்தால் நல்லா இருந்தது. ஆறு வாரம் வந்தால் எது இருந்தாலும் நடந்துரும். எந்த வேண்டுதல் வச்சாலும், பிள்ளை பிறக்கிறது, கல்யாணம் ஆகிறது, வேலை விஷயமா இங்க பார்த்தேன். ஒரு பெரிய ஆள் வந்து வேலை விஷயமா வந்து வேண்டிக்கிட்டு வந்திருக்காங்க. அது மாதிரி நானும் வேண்டுதல் வச்சு வந்திருக்கேன். நடக்கும்னு நம்பிக்கை இருக்கு.
ஓம் நமோ வெங்கடேசாயா. நான் வந்து திருச்சான ஒரு அர்ச்சகர், அலுமேலுமங்க தாயார் கோவில் அர்ச்சகர். அங்கே திருப்பதிலேருந்து வந்திருக்கேன். இங்க வந்து ஒரு பிரசித்த பெற்றமான கோவில் இருக்குன்னு ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். ஃபேஸ்புக்கை பார்த்துட்டு அதை வச்சுன்னு வந்தேன். என்னுடைய கோரிக்கை வந்து என் பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு விருப்பம். அந்த கோரிக்கையை வச்சிருக்கோம். அதனால அதே மாதிரி கோரிக்கையெல்லாம் பக்தர்கள் வச்சா நடக்கும் என்ற நம்பிக்கையில வந்தோமானால் எல்லா கோரிக்கையும் நடக்கும். ஏன்னா முருகனுடைய அருள், வடிவேலுடைய முருகனுடைய அருள், வடிவேல் முருகனுக்கு அரோகரா. எனக்கு அப்புறம் இவங்க வில்லிவாக்கத்துலேருந்து வந்திருக்காங்க. இவங்களும் கோரிக்கை வச்சிருக்காரு. இவரும் வில்லிவாக்கத்துலேருந்து வந்திருக்காரு. இவரும் தன்னுடைய பொண்ணுக்கு நல்ல உத்தியோகம் கிடைச்சு நல்ல கல்யாணம் வேணும்னு கோரிக்கை. அந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேறும் என்ற முழு நம்பிக்கையோட தான் நாங்க இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். கட்டாயம் நடக்கணும். வர பக்தர்களுக்கும் நல்லது பண்ணணும். இன்னொன்னு, இந்த ஆட்சியில ஒரு விண்ணப்பம் பண்றேன். இந்த ஆட்சி நடக்கும் போதே ஒரு நல்ல காரியம் பண்ணா நல்லா இருக்கும். நாங்க சொந்த கார்ல வந்ததுனால வந்தோம். இங்க கும்மிடிப்பூண்டியிலேருந்து வர்றதுக்கு சிங்கிள் ரோடு கஷ்டமா இருக்கு. அதுக்கோசம் ஒரு எதுவாவது ஒரு வசதி, பஸ் வசதியோ ஒரு மினி பஸ்ஸோ விட்டால் சௌரியமா இருக்குன்னு எங்களுடைய அபிப்பிராயம். நம்ம வெங்கடேசாயா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
நான் ஓய்வு பெற்ற ஒரு பேராசிரியர். இந்த கோயில் வந்து யூடியூப்ல பார்த்து பிரபலம் அடைஞ்சதா என் மனைவி சொன்னார். அதை கண்டு நேற்று தான் நாங்க பார்த்தோம். இதோட சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கிட்டு இன்று தரிசனத்துக்காண்டி வந்தோம். இருந்தாலும் சின்ன கோயிலா இருந்தாலும் அழகா முருகர் பிரசித்தி பெற்றிருக்காங்க. இருந்து மக்களை வந்து பாத்தீங்கன்னா பொ- பொதுவா அதாவது போக்குவரத்து வசதி தான் கொஞ்சம் கடினமா இருக்கு தவிர மற்றபடி சொந்த வண்டி இருக்கிறவங்க எல்லாம் வந்து இங்க வந்து முருகர் தரிசி தரிசிக்க ஒரு பக்தி பெற்ற முருகர் ஸ்தலமாக இருந்ததா வந்து கோயில் அர்ச்சகர் சொன்னாரு. மற்றபடி இந்த கோயில் சீரும் சிறப்புமா இருக்க என்ன கடவுளுடைய ஆசீர்வாதம் வேணும் என்பதை மீண்டும் வேண்டி நன்றி, வணக்கம்.
என்கிட்ட கேட்ட நிறைய கேள்விகளுக்கான விடையெல்லாம் இந்த ஒரு வீடியோல உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ மேலும் வந்து இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் பார்க்க என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குறிப்பாக வந்து கோயில் நட திறப்பு திறப்புற டைமு, மூடுற டைமு, இதை பற்றிலாம் வந்து சொல்லியிருக்கேன். அதெல்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அந்த டைம்குள்ள வந்து மட்டும் போங்க. வரும்போது கொஞ்சம் சேஃபாக வாங்க. அதே மாதிரி ஒரு இடம் வந்து பாப்புலர் ஆகுதுன்னா அந்த அங்கே இருக்கிற அந்த சுற்றுச்சூழலும் அங்கே இருக்கிற அந்த ஜனம் கொஞ்சம் பாதிப்பு அடைவாங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம வாங்க வந்து இந்த இயற்கையான அழகான இந்த கிராமத்துக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியா இருந்து ரெஸ்பான்சிபிலிட்டியா போங்க. வந்து முருகனோட அருள் பெற்று எல்லாரும் வந்து வணங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.